மதுரை மாவட்டம் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பாக திருமண நிதியுதவித் திட்டத்தின் கீழ் நானூற்று மூன்று பயனாளிகளுக்கு தலா எட்டு கிராம் தாலிக்கு தங்கம் வழங்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. tamilnadu அரசு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் மூலம் பல்வேறு விதமான திருமண நிதியுதவி திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. குறிப்பாக ஈவெரா மணியம்மையார் நினைவு ஏழை விதவை மகள் திருமண நிதியுதவி திட்டம், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு கலப்பு திருமண நிதியுதவி திட்டம், அன்னை தெரசா ஆதரவற்ற பெண் திருமண நிதியுதவி திட்டம், டாக்டர் தர்மாம்பாள் நினைவு விதவை மறுமணம் நிதியுதவி திட்டம் போன்ற திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண நிதி உதவித் திட்டம் தற்போது புதுமைப்பெண் திட்டமாக மாற்றப்பட்டு கல்லூரியில் பயிலும் மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கிடும் திட்டமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. நிலையில் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் முனைவர் பழனிவேல் தியாகராஜன், வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி ஆகியோர் திருமண நிதியுதவித் திட்டத்தின் கீழ் நாற்பது மூன்று பயனாளிகளுக்கு தலா எட்டு கிராம் தாலிக்கு தங்கம் வழங்கினர்.